திடீரென்று முருகனுக்கு நெஞ்சுவலி வந்ததால் துயருற்றாள் அவள் மனைவி பவானி. முருகன் மேஸ்திரியாகவும் பவானி சித்தாளாகவும் ஒரு கான்ட்ராக்டர் கீழ் வீடு கட்டும் வேலை செய்பவர்கள். எப்போதெல்லாம் கான்ட்ராக்டர் அழைக்கிறாரோ அப்போதெல்லாம் தவறாமல் ஆஜராவார்கள். ஒரு நாள் கூட விடுப்பு எடுக்காமல் அவர்கள் வேலை செய்வதால் கான்ட்ராக்டர்களுக்கு அவரை ரொம்பவே பிடித்து போயிற்று. கங்கா மருத்துவமனையில் உடனே சேர்க்கப்பட்டான் முருகன். வலியால் அவஸ்தைப்பட்டவனுக்கு இதயத்தில் பிரச்சனை இருப்பதாக பரிசோதனைகள் உறுதி செய்தன. அதனால் அவனுக்கு பைபாஸ் சர்ஜரி உடனடியாக செய்ய வேண்டும். அதற்கு 2 லட்சம் ரூபாய் செலவாகும் என டாக்டர் பத்ரிநாத் கூறியதும் அதிர்ச்சியுற்றாள் பவானி. ஏற்கனவே எக்ஸ்ரே, ஸ்கேன் இவற்றுக்காக சில ஆயிரங்கள் செலவு செய்தாயிற்று. இப்போது மேற்கொண்டு லட்சங்கள். ஆனாலும் புருஷன் உயிர் முக்கியம். அதனால் கொஞ்சமும் யோசிக்காமல் சிறுக சிறுக சேமித்து வாங்கி தன் கழுத்தில் போட்டிருந்த தங்கச் செயினை விற்றாள். மேற்கொண்டு கடனாக கான்ட்ராக்டரிடம் பணம் வாங்கி வந்தான். டாக்டர் சொன்ன 2 லட்சம் ரூபாய் தேறியது. அதை மருத்துவமனையில் கட்டினாள் பவானி. பணம் மருத்துவமனை கணக்கில் சேர்க்கப்பட்டது. உடனே அடுத்த கட்ட நடவடிக்கைகளாக இரத்த பரிசோதனை, இரத்த அழுத்தம், இன்னும் சில பரிசோதனைகளும் சரி பார்க்கப்பட அவைகள் திருப்திகரமாக இருந்ததால் மறுநாள் அறுவை சிகிச்சை செய்வது என்று முடிவு எடுக்கப்பட்டது. பவானி சரியாக உண்ணாமலும் உறங்காமலும் அச்சத்தில் உழன்றாள். மனதில் தோன்றிய கடவுள்களையெல்லாம் வேண்டிக் கொண்டிருந்தாள். அன்று காலை அறுவை சிகிச்சைக்காக முருகனை அழைத்துச் சென்றார் மருத்துவமனை சிப்பந்திகள். பவானியை ரிசப்ஷன் ஹாலில் காத்திருக்க சொன்னார்கள். தன் புருஷனின் அறுவை சிகிச்சை நல்லபடியாக நடக்க வேண்டுமே என்கின்ற திக் திக் மனதுடன் இருக்கையில் சரியாக அமர முடியாமல் வேர்த்து விறுவிறுத்து போய் தத்தளித்து கொண்டிருந்தாள். ஆனால் அடுத்த அரை மணி நேரத்தில் ஒரு கலேவரமே நிகழ்ந்தது. ஆம், அறுவை சிகிச்சை நடக்காமலே முருகன் இறந்து போனான். Massive heart attack. Badrinath மனசு உடைந்து போனார். அறுவை சிகிச்சை செய்து முருகனை தேற்றிவிடலாம் என எண்ணம் கொண்டிருந்தவர் நம்பிக்கையில் மண் விழுந்தது. செய்தி கேள்விப்பட்ட பவானி அழுது புரண்டாள். அவளை தேற்றப்படாது பாடுபட்டனர் செவிலியர்கள். இதுவரை இந்த மாதிரி ஒரு சம்பவம் நிகழ்ந்தில்லை. அறுவை சிகிச்சைக்கு முன்னரே ஒரு நோயாளி இறந்து போனது பெரும் துயரை அளித்தது டாக்டருக்கு. அதனால் பவானி கட்டிய பணம் 2 லட்சத்தையும் திருப்பி கொடுப்பதுதான் சரி என்று நினைத்தார் பத்ரிநாத். உடனே மருத்துவமனையின் சொந்தக்காரர் தணிகாச்சலத்தை தொடர்பு கொண்டு விஷயத்தை விலாவரியாக கூறினார் பத்ரிநாத். கடைசியில் பவானி கட்டிய மொத்த பணத்தையும் திருப்பி கொடுப்பதுதான் முறை என அடித்து சொன்னார்.
அனைத்தையும் காது கொடுத்து கேட்ட தணிகாச்சலம், டாக்டர், ரீஃபண்டெல்லாம் பண்ண வேண்டாம், கட்டிய பணம் அப்படியே இருக்கட்டும் என்றார், கொஞ்சமும் மனிதாபிமானம் இல்லாமல். டாக்டருக்கு கோபம் வந்தது. பாவம் சார், எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பெண் பணம் கட்டியிருக்கா தெரியுமா? தன் கணவனின் ஆபரேஷன் நல்லபடியாக முடிந்து உடல் தேறி வீட்டுக்கு போகலாங்கிற அவளோட நம்பிக்கையில் இடி விழுந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கு. ஆபரேஷன் நடக்காமல் போனதால் பணத்தை நாம் உடனடியாக திருப்பி கொடுப்பதுதான் முறை. கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க என்றார் விடாப்பிடியாக. அவசரப்படாதீங்க, நான் புறப்பட்டு வந்து அந்த பெண்கிட்ட பேசுகிறேன், அதுவரை பொறுமையாக இருங்க. ஃபோனை அணைத்த டாக்டருக்கு கோபம் கோபமாக வந்தது. கங்கா ஆஸ்பத்திரியின் தினசரி வருமானமே பல லட்சங்கள் தேரும். இதில் 2 லட்சம் ரூபாய் ஒன்றும் பெரிய தொகை கிடையாது. அதுவும் ஆப்ரேஷனுக்காக கட்டிய பணம். ஆப்ரேஷனோ நடக்கவில்லை. பணத்தை திருப்பி கொடுப்பதுதான் சரி. டாக்டர் மனது புழுங்கி தவித்தது. அடுத்த அரை மணி நேரத்தில் காரில் வந்திறங்கிய தணிகாச்சலம் விடுவிடுவென்று நடந்து சென்று பத்ரிநாத் அறைக்குள் நுழைந்தார். எழுந்து நின்று வாங்க சார் என இருகரம் குவித்து வரவேற்று எதிர் இருக்கையில் அமர வைத்தார் டாக்டர். மேலும் தொடர்ந்தார். சார், அந்த பவானியும் அவன் புருஷன் முருகனும் ஒரு கான்ட்ராக்டர் கீழ் வீடு கட்டும் வேலை செய்பவர்கள். வாரக்கூலியில் குடும்பம் ஓடுது. ரொம்பவே கஷ்டப்பட்டு ஆப்ரேஷனுக்காக 2 லட்சம் ரூபாய் கட்டியிருக்கா. ஆப்ரேஷன் நடக்காத பட்சத்தில் நம்ம அந்த பணத்தை வச்சுக்கிறது நியாயமில்லை சார். அந்த பணம் திருப்பி தந்தால் அவளுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். தலை கவிழ்ந்தபடி சில நொடிகள் யோசனை செய்தார் தணிகாச்சலம். பிறகு நிமிர்ந்து, அந்த பவானியை வர சொல்லுங்க என்றதும் டாக்டர் காலிங் பெல்லை அழுத்தி நர்ஸை வரவைத்தார். நர்ஸிடம் பவானியை அழைத்து வரும்படி கூறினார். அடுத்த சில நிமிடங்களில் பவானி அழுகை குறையாமல் தளர்ந்த நடையுடன் டாக்டர் அறைக்குள் நுழைந்தாள். அவள் பார்வை தரையை நோக்கி இருந்தது. பக்கவாட்டில் திரும்பி பார்த்தார் தணிகாச்சலம். பவானியை பார்க்க பார்க்க அவர் மூளையில் மின்னலடித்தது. அப்போது நடந்தது ஞாபகத்தில் வந்தது. 2 வருடம் முன்னால் கங்கா மருத்துவமனையில் முதல் மாடி கட்டப்பட்டு கொண்டிருந்த போது நாளன்று கையில் பிரீப் கேஸுடன் தணிகாச்சலம் வந்தார். பவானியும் முருகனும் மற்றவர்களும் வேலை செய்து கொண்டிருந்தனர். பிரீஃப் கேஸை தரையில் வைத்த தணிகாச்சலம் கான்ட்ராக்டரிடம் பேசியபடியே நடந்து சென்றார். பிறகு மறதியில் பிரீஃப் கேஸை எடுக்க மறந்து அப்படியே புறப்பட்டு நேரம் ஆக ஆக முதலாளி வராததால் பிரீஃப் கேஸை பார்த்து கவலைப்பட ஆரம்பித்தாள் பவானி. பிறகு தன் புருஷன் காதை கடித்து விஷயத்தை சொல்ல திடுக்கிட்ட முருகன் உடனே பிரீஃப் கேஸை எடுத்துக்கொண்டு பவானியோடு சைக்கிளில் தணிகாச்சலம் வீட்டுக்கு சென்றான்.
முருகன் நீட்டிய பிரீஃப் கேஸை பார்த்ததும் முகம் மலர்ந்து பெற்று கொண்டார் தணிகாச்சலம். அப்போதுதான் அந்த பிரீஃப் கேஸின் ஞாபகமே வந்தது அவருக்கு. என் பெண் ஜாதி பவானி தான் இதை கண்டுபிடிச்சாங்க. ஐயா, உள்ளார இருக்கிறதெல்லாம் சரியா இருக்கான்னு பார்த்துக்குங்க. மென்மையாக சிரித்தவர், அவசியமில்லை முருகா, ஆனாலும் நான் வேற விஷயத்திற்காக திறக்கிறேன் என்றவர் திறந்து பார்க்க 10 500 ரூபாய் கட்டு எந்தவித சேதாரமும் இல்லாமல் அப்படியே இருப்பது தெரிந்தது. முருகா, உள்ளே இருக்கிறது என்னன்னு தெரியுமா? 5 லட்சம் ரூபாய் பணம். இதை அப்படியே கொண்டு வந்து சேர்த்த உங்கள் 2 பேரையும் எவ்வளவு பாராட்டினாலும் தகும். உன்னை போல நாணயஸ்தர்களை பார்க்கிறது அபூர்வம் என்றவர் ஒரு கட்டை எடுத்து முருகனிடம் நீட்டினார். வாங்கிக்க முருகா, உன்னோட நேர்மைக்கும் ஞானத்துக்கும் உகந்த பரிசு. தலையை சொரிந்து கொண்ட முருகன், ஐயா என்னை மன்னிச்சிடுங்க, பரிசெல்லாம் வேணாமுங்க, பொட்டி உங்களுதுன்னு சொல்லி பவானி அத அவ்வளோதான் சாமி. பணம் வாங்க மறுத்த முருகன், என்னை தப்பாக நினைக்காதீங்க, நாங்கள் வரோம் என கூறிவிட்டு பவானியுடன் புறப்பட்டு சென்றான். அன்று முருகன் நினைத்திருந்தால் பணத்தை அமுக்கி இருக்கலாம். ஆனால் அப்படி செய்யவில்லை. இன்று அவன் சர்ஜரிக்காக கட்டிய பணம். முருகனும் போய் சேர்ந்து விட்டான். சர்ஜரி நடக்காமலே. பணத்தை திருப்பி கொடுப்பதுதான் முறை எனப்பட்டது தணிகாசலத்துக்கு. பவானியை போக சொல்லிவிட்டு டாக்டரை தீர்க்கமாய் பார்த்தார். டாக்டர், நீங்கள் சொல்வதும் நியாயம்தான். கூட்டி கழித்து பார்க்க போது உங்கள் முடிவு சரியெனப்பட்டது. ரூபாய் 2 லட்சத்தை திருப்பி கொடுத்துடுங்க. அதோடு மேற்கொண்டு 1 லட்சமும் சேர்த்து 3 லட்சமாக தந்துடுங்க. முருகனின் ஈம சடங்குகளுக்கு உபயோகமாக இருக்கும் என்றவர் எழுந்து டாக்டருடன் சென்று ஐஸ் பெட்டியில் வைத்திருக்கும் முருகன் உடல் அருகே போய் நின்றார். 2 நிமிஷம் மௌன அஞ்சலி செலுத்திவிட்டு நகர்ந்தார் தணிகாச்சலம். தணிகாச்சலத்தின் திடீர் மனமாற்றம், அவரின் இறுதி மரியாதை செலுத்தியிருக்கும் அந்த செயல், இவற்றின் காரணம் புரியாமல் விழித்தார் டாக்டர். ஆயினும் பணம் மேலும் 1 லட்சத்துடன் பவானிக்கு கிடைக்க இருப்பது ஆசுவாசமாயிருந்தது பத்ரிநாத்துக்கு. உங்களுக்கு எப்படி இருக்குது இந்த கதை? நீங்களும் இந்த மாதிரி சுயநலமாக இல்லாமல் கண்டிப்பாக பொதுநலமாக அனைவருக்கும் உதவி செய்யுங்க. மேலும் நாளை ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நம்ம சேனலுக்கு ஆதரவு தெரிவிங்க, கதையை பாருங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் இந்த கதையை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.